S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
அந்த பக்கம் அந்த பக்கம் போங்க.
இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான கன்று மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அந்த பக்கம் திருப்புண்ணா.
கறவை கேரண்டியோட இரண்டு மாடுகளும் எங்கே இருக்குதுன்னு பார்க்கலாம்.
அப்படியே போங்க.
அதுக்கு முன்னாடி புத்தாண்டு ஆஃபர் இன்னும் முடியலைங்க. இந்த வீடியோவில் ஒரு இலவசமான மாடு ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அதை வந்து புத்தாண்டு முன்னிட்டு கொடுக்குறாங்க. அது நேற்றே இந்த வீடியோ நம்ம வந்து போட வேண்டியது, நமக்கு போதிய டைம் இல்லாததுனால இன்றைக்கி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். நேற்றே வந்து இந்த இலவச மாடு கொடுக்கலாம் அப்படின்ட்டு மாட்டின் உரிமையாளர் வந்து நம்மள்கிட்ட சொல்லியிருந்தாருங்க. ஸோ வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. கண்ணு இனி இன்றோடு பதினாறு நாட்கள் ஆகிறதா மாட்டுக்காரர் வந்து தெரிவிக்கிறாங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் அதிக கறவை திறன் கொண்ட மாடு, அடைச்ச மடி கொண்ட மாடு. ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கேரண்டியோட மாட்டை வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டுக்காரர். நல்லா அடைச்ச மடியில் நல்லா பக்காவாக இருக்குது மாடு பார்க்க. அதாவது மாடு மடி வந்து வெளியவே தெரியாது. நல்லா அடைச்ச மடியில் நல்ல தரத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க.
அந்த பக்கம் அந்த பக்கம் போங்க. அந்த பக்கம் திருப்புண்ணா.
இதே மாதிரி இன்னொரு ஹெச்எஃப் மாடு இருக்குது. அது நல்லா பெரும் மடி கொண்ட மாடு, இது அடைச்ச மடி கொண்ட மாடு. ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க.
அப்படியே போங்க.
ஒரு ஆறு பல்லு இரண்டாம் ஈத்து மாடு, கண்ணு இனி பதினாறு நாட்கள் ஆகுது. அழகிய காளை கன்று இருக்கிறதையும் மாட்டுக்காரர் வந்து தெரிவிக்கிறாங்க. மாட்டோட காம்புக்கான ஸ்பேஸ் எல்லாமே நல்லா இருக்குது. நல்ல பூ காம்பு கொண்ட மாடு, ரொம்ப சாதுவான மாடு. இன்றோடு பதினாறு நாட்கள் ஆகிறதுனால நீங்கள் இந்த கறவை திறனை செக் பண்ணியே மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்றாங்க. இந்த இந்த இருபது லிட்டர் கறவை திறனை நீங்கள் வந்து பண்ணையில் வந்து செக் பண்ணி பார்த்து மாட்டை எடுத்துக்கலான்றாங்க. இளம்பொருளாக இருக்குது, நல்லா தரமான மாடாக இருக்குது, அதிக கறவை திறனில் இருக்குது, கன்று மாடும் சுழி சுத்தத்தில் இருக்குது. சரிப்பா, இந்த மாடு எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க.
அந்த பக்கம் அந்த பக்கம் போங்க. அந்த பக்கம் திருப்புண்ணா.
வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான்.
அப்படியே போங்க.
சுழி சுத்தம் கொண்ட கன்று மாடோட பதினாறு நாட்களான காளை கன்றோட நல்ல தரமான இருபது லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்க கம்பல்சரி வந்து நீங்கள் செக் பண்ணியே எடுத்துக்கங்க அப்படின்னு ரொம்ப ஆணித்தனமாக சொல்கிறாரு மாட்டுக்காரர். நானும் அதான் சொல்கிறேன். அப்படி சொல்கிறாங்கன்னா நம்ம மாட்டோட கறவை திறனை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு பதினைந்து பதினாறு நாட்கள் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இதை நாம் வந்து ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நம்ம போட்டிருந்தோங்க. கடந்த வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாடு நிறைய என்கொயரிங்க நமக்கு. நான் வந்து மாடு எங்கே இருக்குது இதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. ஆனால் நிறைய என்கொயரி நமக்கே வந்தது ஷார்ட்ஸ் வீடியோக்கு, மாடு எங்கே இருக்குது என்ன விலையில் இருக்குது அப்படின்னு கேட்டு. ஸோ இன்றைக்கி அப்லோட் பண்ணுறோம் அந்த வீடியோவை.
இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. இதுவும் காளை கன்று தான் ஈன்றிருக்கு. கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாடு வந்து காளை கன்று ஈன்றிருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் இந்த மாடு ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. ரெண்டு மாட்டுக்கான மடி வித்தியாசத்தை நீங்கள் பார்க்கலாம். அது ரொம்ப அடைச்ச மடி கொண்ட மாடு, இது பெருமடி கொண்ட மாடு. ஆனால் கறவை ரெண்டுத்துக்குமே காமன் தான். தலா இருபது லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு. இந்த மாடும் கன்றும் சுழி சுத்தம் தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. மாடு நல்ல அருமையான தரத்தில் சரியான பாடி வெயிட்டில் விற்பனைக்கு வந்துருங்க. மாடு அப்படியே விசிபிளாக பார்த்தீங்கன்னு தெரியும், ஒரு எலும்பு கூட தெரியல, அந்த அளவுக்கு நல்ல பாடி வெயிட்டில் இருக்குது. மடி வெயிட்டு செம்மையாக இருக்குது, பார்க்க கண்ணை பறிக்கிற அளவுக்கு மடி செம்மையாக எடுத்துருக்குங்க. மாட்டை பொறுத்த அளவில் அழகான மாடாக இருக்குது, நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குது. இருபது லிட்டர் கறவை திறன் கொண்ட ஒரு கன்று மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. போன வெள்ளிக்கிழமை மாடு வந்து கண்ணு இணைச்சுங்க. ஸோ ஜோடி மாடாக எடுக்கிறவங்களுக்கு ஒரு க ஒரு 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 கிடாரி கன்று வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துடலாம் அப்படின்றார் மாட்டுக்காரர். அதை நம்ம அடுத்ததாக வர்றப்போ நம்ம பார்க்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் முழுசாக பார்த்துருங்க. இது கன்று மாடும் சுழி சுத்தம் தான். மாடு கறவைக்கு காலாணைக்கு தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். மாட்டோட கறவை திறனை கறந்து பார்த்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம். நீங்கள் நேரில் வந்து மாட்டோட கறவை திறனை நீங்கள் உங்கள் சைட்லேருந்து செக் பண்ணி பார்த்துருங்க. அதுக்கப்புறம் மாட்டை விலை பேசி எடுத்துங்க அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து உறுதியாக தெரிவிக்கிறாங்க. ரெண்டுமே நல்ல தரமான மாடு, அதிக கறவை திறன் கொண்ட மாடு. மொத மாடு ரெண்டாம் நீத்து ஆறு பல்லுனா இந்த மாடு மூணா நீத்து கடைப்பல் முளைப்புங்க. நல்ல செம்ம குவாலிட்டியில் தான் மாடு இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்கு. மடி கண்ணில் ஒத்திக்கலாம், மாட்டை வெளியவே ஓட்ட முடியாது. இருபது லிட்டர் கறவைக்கு ஏற்ற அளவுக்கு நல்லா செம்மையாக மடி எடுத்துருங்க மாட்டை பொறுத்த அளவில். கடைசியாக இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் தொண்ணூத்தைந்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம் ஒரு மூணாயிரம் ரூபா மட்டுமே. ஸோ அந்த விலையை இதை கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்றாங்க. நீங்கள் ஜோடி மாடாக எடுக்கிறீங்க அப்படின்னா இதோ இப்போ வருது பாருங்கள், இந்த கன்றை வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டுக்காரரு. ரெண்டுமே காளை கன்றுன்னு இருக்குது. ஆனால் இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிடாரி கன்றாக இருக்குது, அதிக பால் வர்க்கம் கொண்ட கன்றாக இருக்குங்க. ஸோ அந்த கிடாரி கன்றை மேட்ச் பண்ணுறது, அந்த காளைக்கன்றை மேட்ச் பண்ணுறதுக்காக கூட இந்த கிடாரி கன்று இந்த கிடாரி கன்றை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஜோடி மாடு எடுக்கிறவங்களுக்கு மட்டுமே இதை கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நன்றி.